அந்த ஆ ஆக்சிடென்ட் அதிகமாக கொடுக்குறீங்க. எனக்கு இங்கே பக்கு பக்கு இருக்குது இருபதுக்கு மேலே போகும்போது. ஏன் சசி என்ன விஷயம்னா, ஸ்பீடு ஆக்சிலேட்டர் அதிகமாக கொடுத்துட்டா வண்டி நம்ம கண்ட்ரோலில் இருக்காது.
Okay okay.
அதுக்காக தான் சொல்கிறது, புரியுது. எப்போவுமே வந்து பயம் இருக்கக்கூடாது, டென்ஷன் இருக்கக்கூடாது, பதட்டம்ன்றதே இருக்கக்கூடாது டிரைவிங்கில். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு மிஷின். வீடியோ பார்க்குற உங்களுக்கு தான் இது வந்து ஒரு மிஷின் இந்த வண்டி. இதை வந்து கண்ட்ரோல் வந்து நம்ம தான் பண்ணணும். அது வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணுச்சுன்னா அது வந்து வேற எதுலையாவது நெகட்டிவாக தான் போய் முடியும். எத்தனையோ பேர் வந்து சைக்கிள் கூட ஓட்ட தகுதி இல்லாமல் இருக்காங்க. நமக்கு கார் ஓட்டுறதுக்கான ஒரு லக்ஸரி கார் ஓட்டுறதுக்கான அந்த குவாலிஃபிகேஷன் கிடச்சிருக்கு, அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. அதை பயன்படுத்தி மைண்டை கான்சியஸாக வச்சு நம்ம வண்டி ஓட்டணும். சரி, வெரி குட். ஆ ரிவர்ஸ் வாங்க, போகலாம் போங்க. ரிவர்ஸ் போ, கட் பண்ணுங்க. போகலாம் போங்க, போகலாம் போங்க, போகலாம் போங்க. ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. Very good, very good, very good. எப்படி சசி இப்போ கட் பண்ணுறது எப்படி தெரியுதா ஸ்ட்ரீட்டுக்குள்ளே?
தெரிஞ்சிருச்சு.
ஓகே, எப்படி?
நான் நான் வந்து பிரேக் பண்ண பிரேக்கை அமுத்திட்டு அப்புறமா ஃபுல்லாக லெஃப்டில் ஃபுல்லாக கட் பண்ணிட்டு தான் அப்புறம் ஆக்சிலேட்டர் கொடுத்து பண்ணுவேன்.
ம்
இப்போ நீங்கள் அப்படியே திரும்பும் போதே ஃபுல்லாக அப்படி கொடுத்துட்டு மைல்டாக பண்ணுறீங்க.
ஓ ஓகே. உங்களாலையும் கார் ஓட்ட முடியும், எல்லாராலையும் முடியும். ஒரு வெறி மனசில் இருந்தால் எல்லாராலையும் கார் ஓட்ட முடியும். வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்ட் டூ வீடியோ. அதான் ஒரு பிகைனர் வந்து காரை பற்றி எதுவுமே தெரியாத பிகைனர் எப்படி வந்து ஆட்டோமேட்டிக் காரை ஈஸியாக ஓட்டலாம் அப்படின்றத பற்றின வீடியோ தான். Part-1 வீடியோ பார்க்காதவங்க அதோட லிங்க் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு கார்டாகவும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சசிகலா வந்து தனியாகவே இப்போ வந்து கார் ஓட்ட போகிறாங்க. ஒரு நாள் தான் வந்து நம்ம சொல்லி கொடுத்தோம், நம்ம கூட இருந்து அவங்களுக்கு வந்து ட்ரைன் பண்ணோம். இன்றைக்கி தனியாகவே அவங்க ஓட்ட போகிறாங்க. எப்படி வந்து அவங்க ட்ரைவ் பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாத்தையும் பார்க்கலாம். வீடியோ பார்க்குற நீங்களும் தைரியமாக போல்டாக இருங்க. உங்களாலையும் கார் ஓட்ட முடியும், எல்லாராலையும் முடியும். ஒரு வெறி மனசில் இருந்தால் எல்லாராலையும் கார் ஓட்ட முடியும். வீடியோவை முழுசாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சசிகலா வந்து டிரைவிங் சீட்டில் ரெடியாக இருக்காங்க. சசி எப்பவும் போல் வந்து மிரரை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். சசி, ரைட் சைடு மிரரு உனக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு அங்கே ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ம்,
சைட் இப்போ இந்த மிரரு பின்னாடி வர்றது கிளியராக தெரியணும்.
கரெக்டாக.
உங்களுக்கு வேணால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, பின்னாடி கிளியராக தெரியணும்.
ம். ஆ,
ஓகேவா? அதே மாதிரி லெஃப்ட் சைடு மிரர் பாருங்கள், லெஃப்ட் சைடு எல்லாம் கிளியராக தெரியுதா? ஓகே, ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது சசிகலா வந்து கொஞ்சம் டவுட்ஸும் கேட்டிருக்காங்க. என்னென்ன டவுட்ஸ் அப்படின்றத வந்து அவங்கக்கிட்ட கேட்டுப்போம்.
இப்போ ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ரிவர்ஸ் எடுக்கும் போது இங்கே லெஃப்ட் கட் பண்ணுறோம்ல, அது வந்து எப்படி இங்கே நடுவில் வந்துட்டு இப்படி ஸ்டேரிங் வந்து லெஃப்டில் இது பண்ணணுங்களா?
ம் ஓகே, அதாவது ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ளே இப்போ நம்ம இந்த ஒரு மெயின் ரோட்டில் போயிட்டுருக்குறோம். போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரீட் வருது. அது லெஃப்ட்டு எந்த இடத்துல வந்து நம்ம கட் பண்ணணும்?
ஸ்டேரிங்ல கரெக்டாக லெஃப்ட் நீங்கள் ஃபுல்லாக வளைக்க சொல்கிறீங்கல்ல, ஆ, அது எந்த இடத்துல ரைட்டோ வளைச்சிட்டு.
ஓகே, லெஃப்டோ ரைட்டோ ஒரு தெருவுக்குள்ளே எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படின்ற டவுட்ஸ். ஓகே, வேற
ம், அது மட்டும்தான்.
அது மட்டும் தானே? ரிவர்ஸ் எடுக்கலாம் தெரியுமா?
ஆ,
ரிவர்ஸ் கரெக்டாக எடுத்துருவீங்க.
ஆ
இப்போ அந்த அந்த இடத்துல போய் நம்ம ஃபார்வர்டில் போயிட்டு ரிவர்ஸ் கரெக்டாக எடுத்து போக முடியுமா?
ஆ போகலாம்.
போகலாமா? சரி, ஓகே. இப்போ நம்ம ஆல் the best Sasikala. சரி, இப்போ என்ன பண்ணோம்?
கியரை வந்து டிரைவ்ல போடணும்.
ஆ, ஷிஃப்ட் பண்ணியாச்சு டிரைவ் மோடுக்கு. அடுத்து ஹேண்ட் பிரேக் எடுக்கணும்.
ம்
ஓகே, ஆ ஸ்டார்ட் பண்ணுங்கள். லெஃப்ட்டு வாங்க சசி, லெஃப்ட்டு வாங்க நல்லா. ஆ ஓகே, போதும். அப்படியே ரிவர்ஸ் வாங்க, ரிவர்ஸ் வாங்க, வரலாம் வாங்க. ஆக்சிடென்ட் ரொம்ப ஸ்பீடு ஸ்பீடாக கொடுக்குறீங்க. வரலாம் வாங்க, வரலாம் வாங்க. லெஃப்ட்டு வாங்க, லெஃப்ட்டு வாங்க, லெஃப்ட்டு. ம் கட் பண்ணுங்க, லெஃப்ட்டு கட் பண்ணுங்க.
ஃபுல்லாக பண்ணிட்டா?
ஆ ஃபுல்லாக கட் பண்ணுங்க. லெஃப்ட்டு கட் பண்ணுங்க, ஸ்ட்ரைட் பண்ணுங்க. போகலாம் போங்க, ஸ்ட்ரைட் பண்ணுங்க. ஆ அப்படியே போங்க, அப்படியே போங்க, ரிவர்ஸில் போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக சசிகலா வந்து ஸ்ட்ரைட்டாக போய் ரிவர்ஸில் கரெக்டாக அந்த தெருக்குள்ளே கட் பண்ணிட்டாங்க. என்னுடைய கைட்னஸ்னால தான் பண்ணாங்க. இருந்தாலும் தைரியமாக காரை பற்றி எதுவுமே தெரியாதவங்க ரெண்டாவது நாளே வந்து தைரியமாக இந்த அளவுக்கு வண்டி எடுக்கிறன்றது உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. தனியாக இப்போ ரிவர்ஸ் எடுக்க முடியுது இல்லை?
ஆ
ஆ இதே மாதிரி இப்போ கூட யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்கள் தனியாக தான் ஓட்டணும், அதை மனசில் வச்சுக்கணும். சரியா?
ம்
நான் சொல்லிக் கொடுத்தது பேஸ் பண்ணி பண்ணணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதில் வந்து ரைட் எடுத்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு ரவுண்டு போயிட்டு வரணும்.
ரைட் போயிட்டு இப்போ இங்கே நம்ம முன்னாடி போயிட்டு தான் ஃபுல்லாக ரைட்டில் ஃபுல்லாக வளைக்கணுங்களா?
சரியா? போயிட்டு அங்கே போய் ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ ஃபுல்லாக.
இப்போ எப்படின்னா நம்ம வந்து இதில் போய் நீங்கள் ரைட் எடுக்கிறீங்க இல்லையா, அந்த லாஸ்ட்டில் போய் தான் கட் பண்ணணும்.
ஆ
ஏன்னா நீங்கள் முன்னாடியே இந்த ரைட்டு கட் பண்ணிட்டீங்கன்னா வண்டிங்க வந்து ஆப்போசிட் ரைட் சைடில் வாகனங்கள் வரும்ல, அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும்.
வண்டிகள். ஓகே.
ஓகேவா? நீங்கள் வாங்க, நான் சொல்கிறேன், ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஆக்சிடென்ட் கொடுக்கக்கூடாது, வண்டி கண்ட்ரோல் மீறி போயிடும். சரியா? சேஃப்டி தான் ரொம்ப முக்கியம். ஓகே, போகலாம் போங்க. போயிட்டு அந்த லாஸ்ட்டில் போயிட்டு ரைட்டு கட் பண்ணணும். கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க. ம் கட் பண்ணி அப்படியே ஆக்சிடென்ட் கொடுத்துட்டு கட் பண்ணுங்க. போகலாம் போங்க, போகலாம் போங்க, போகலாம் போகலாம் போங்க. அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணுங்க. ஆ போகலாம் போங்க. போயிட்டு அந்த அந்த லாஸ்ட்டுக்கு போயிட்டு திரும்ப வண்டி திருப்பிட்டு வாங்க, தனியாக பார்ப்போம். சேஃப்டி முக்கியம், பார்த்து. சசிகலா வந்து எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. டே டூலேயே வந்து செகண்ட் டேலேயே ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டாங்க. தனியாக தான் போயிருக்காங்க. வண்டியை திருப்பிட்டு வர சொல்லியிருக்கேன், பார்க்கலாம். ஏன் என்னாச்சு ஸ்ட்ரகிளிங் அங்கே அந்த லாஸ்ட்டில்?
தெரியாம பார்க்கிங்ல போட்டு டிரைவ் பண்றேன்.
ஆக்சிடென்ட் நீ பாட்டு கொடுத்துட்டே இருந்தீங்களா?
இல்ல இல்ல, அப்புறமா லாஸ்ட்.
அந்த மாதிரி ஆக்சிடென்ட் கொடுக்கக்கூடாது பார்க்கிங்கில் வச்சுட்டு.
ஆஹா,
ஏன் கவனம் வந்து இருக்கணும் சசிகலா? வண்டி டிரைவ் மோட்ல இருந்தால் தான் ஓடும், அது தெரியாதா? அது எப்படி பார்க்கிங்கில் போட்டு நீங்கள் ஓட்டுறீங்க?
இல்லை இல்லை ரிவர்ஸில் பண்ணிட்டு டிரைவ்ல பண்ணுறதுக்கு பீல பண்ணிட்டு பார்க்கிங்கு அப்புறமா தான் என்னடா
சரி, அங்கே போய் நான் ரிவர்ஸ் எடுத்துகிட்டு வர சொன்னால, அங்கே போயிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ரிவர்ஸில் போட்டுட்டு எல்லாம் வண்டி திருப்பிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா பார்க்கிங்கில் போட்டு வண்டி ஆக்சிடென்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வண்டி எப்படி இப்போ மூவ் ஆகும்? டிரைவ் மோடில் போட்டால் தான் வண்டி மூவ் ஆகும். இதுவே வந்து ஒரு டிராஃபிக்கான இடத்துல, வண்டிக்கு நிறைய இருக்கிற இடத்துல அந்த மாதிரி தப்பு பண்ணால் என்ன ஆகுறது?
டிராஃபிக் ஆயிடும்.
டிராஃபிக் ஆகிறது மட்டும் இல்லை, பதட்டத்தில் ஏதாவது விபத்து நடக்கூட சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து ரொம்ப கான்சியஸாக இருக்கும் டிரைவிங் சீட்டில் இருக்கும்போது. சரியா? ஓகே, இப்போ ஃபார்வர்டில் போகணுன்னா எதில் போடணும்?
பார்க்கிங். சரி, டிரைவிங் டிரைவிங் டிரைவிங்கில் போயிட்டு
பார்க்கிங். இப்போவே தடுமாற்றம் ஏன் சசி? டிரைவ் மோடில் போடணும். ரிவர்ஸ்னா வண்டி நிறுத்தணும்னா நியூட்ரல், வண்டி நிற்கும் போது நியூட்ரல்.
ஆறு பார்க்கிங் பி நியூட்ரல் ரெடி
அதுக்கப்புறம் வண்டி வந்து நம்ம ரொம்ப நேரம் நிறுத்தி வைக்கணும்னா பார்க்கிங். ஓகேவா? இதில் வந்து டவுட்ஸ் இருக்கக்கூடாது. சரி, ஓகே ஓகே. இப்போ பாருங்க, இந்த இடத்துல அந்த இடத்துக்கு காமிங்க சசி. அங்கே வந்து ஒரு ஈபியோட போஸ்ட் இருக்குது. நான் இப்போ லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டேன். அந்த போஸ்ட்டை ஒட்டி நம்ம வந்து இங்கே பாருங்க, ஸ்டேரிங் பாருங்க, லைட்டாக மைல்டாக திருப்புறோம். அங்கே பாருங்க, அங்கே காமிங்க. இங்கே சசி மிரரில் வந்து நமக்கு அந்த சைடில் இருக்கக்கூடிய போஸ்ட் தெரியணும். இது மாதிரி இப்போ லெஃப்ட் வந்துருச்சு வண்டி. இப்படி தான் வந்து நம்ம அசம்ஷன் வந்து பண்ணணும். இப்போ ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, ஒரு ஸ்ட்ரீட் உள்ள கட் ஆகிறோம்னா அந்த ஆப்ஜெக்டை ஒட்டி நம்ம சைடு மிரரில் வந்து அந்த ஆப்ஜெக்ட் பாதி தெரியணும். அது மாதிரி நீங்கள் கட் பண்ணி லெஃப்டோ ரைட்டோ கட் பண்ணணும்.
ஓகே
ஓகே சசி, இப்போ கட் பண்ணுறது எப்படி தெரியுதா ஸ்ட்ரீட்டுக்குள்ளே?
ஓகே தெரிஞ்சிருச்சு.
ஓகே, எப்படி?
நான் நான் வந்து பிரேக் பண்ண பிரேக்கை அமுத்திட்டு அப்புறமா ஃபுல்லாக லெஃப்டில் ஃபுல்லாக கட் பண்ணிட்டு தான் அப்புறம் ஆக்சிலேட்டர் கொடுத்து பண்ணுவேன்.
ம்
இப்போ நீங்கள் அப்படியே திரும்பும் போது ஃபுல்லாக அப்படி கொடுத்துட்டு மைல்டாக பண்ணுறீங்க.
ஓ ஓகே ஓகே, புரியுது. இப்போ என்ன மிஸ்டேக் தெரியுமா நீங்கள் பண்ணுறது?
அதை பார்த்து
இவங்க பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, நேராக வராங்க, ஒரு லெஃப்ட் ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ளே கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே பிரேக் அடிச்சு நிறுத்திட்டு ஸ்டேரிங்கை ஃபுல்லாக திருப்பிட்டு அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் கொடுக்குறாங்க.
ஃபுல்லாக திருப்பிட்டு அப்புறமா விட்டு போகும்.
அப்படி பண்ணக்கூடாது. வண்டி ரன்னிங்கில் இருக்கும்பொழுதே ஸ்லோவாக போய் நம்ம லெஃப்ட் கட் பண்ணணும்.
ஃபுல்லாக கட் பண்ணணும்.
ஓகேவா? இப்போ ஒரு தடவை ட்ரை பண்ணுறீங்களா?
ஆ
ஓகே, இப்போ என்ன பண்ண போறோம்னா சசி, இதில் வந்து நீங்கள் ரிவர்ஸ் வந்துட்டு திரும்ப வந்து இந்த இந்த தெருவுக்குள்ளே வந்து கட் பண்ணணும் கரெக்டாக. ஓகேவா? சரி, ஆ வாங்க, ரிவர்ஸ் வாங்க பார்ப்போம். Very good. ஆ reverse வாங்க,
போலாம் போங்க. ரிவர்ஸ் போலாம் போங்க. போலாம் போங்க. போலாம் போங்க. கட் பண்ணுங்க. கட் பண்ணுங்க சசி. கட் பண்ணுங்க. போலாம், கட் பண்ண போயிட்டு கட் பண்ணும். ஆ ஓகே ஓகே. போலாம் போங்க, போலாம் போங்க. போலாம் சசி. ரிவர்ஸ் நல்லா போயிடுங்க. ம் ரிவர்ஸ் நல்லா போயிடுங்க. போலாம் போங்க. ஆ ஓகே. இப்போ ஸ்ட்ரைட்டா வந்து இந்த தெருவுக்குள்ள வந்து கட் பண்ணும் கரெக்டா. வரலாம் வாங்க. நான் சொல்லி கொடுத்த மாதிரியே. ம் வரலாம் வாங்க. ஆக்சிடென்ட் கொடுக்கூடாது டர்னிங் எப்பவுமே. ஆ கட் பண்ணுங்க. போலாம் போங்க, போலாம் போங்க, போலாம் போங்க.
ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. Very good very good very good Sasi, super. அப்படியே ரிவர்ஸ் வாங்க சசி, அப்படியே ரிவர்ஸ் வாங்க.
வரலாம் வாங்க. Very good. இப்போ நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். கரெக்டாக வந்து நீங்கள் கட் பண்ணணும். லெஃப்ட்டு லெஃப்ட்டு கட் பண்ணணும். அப்படியே ரன்னிங்லே. Okay, very good. Ah okay okay. அதே மாதிரி ரிவர்ஸில் போயிட்டு திரும்ப வந்து கட் பண்ணுங்க அந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே. ரொம்ப இந்த பக்கம் போகுது வண்டி. இப்போ எப்படி இப்படி இருந்தால் ரோட்டில் நீங்கள் டிராஃபிக்காக இருக்க இடத்துல எப்படி கட் பண்ணுவீங்க? ஆ போகலாம் போங்க, பின்னாடி போங்க. கட் பண்ண ஸ்டேரிங் கட் பண்ணுங்க சசி. எப்படி அங்கே அங்கேயே போயிட்டு இருக்கு வண்டி? எப்படி இருக்குது தெரியுமா? கொஞ்சம் கீ வெளியில் வந்து பாருங்க. ஆ தெரியுது இல்லை, அப்புறம் என்ன? வரலாம் வாங்க. இப்போ இந்த ஸ்ட்ரீட்டில் எப்படி கட் பண்ண போகிறீங்க? பார்த்து ரொம்ப லெஃப்ட் போகக்கூடாது, ரொம்ப லெஃப்ட் போகுது வண்டி. கட் பண்ணுங்க. Very good. Okay, சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்குது, அது போக போக பழகிடும். Okay, stop the car. Very good. Neutral பண்ணுங்க. இன்னும் வந்து ஸ்டேரிங் கண்ட்ரோல் வரணும் சசி. கண்டிப்பாக அது ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராக்டிஸில் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நியூட்ரல் போடுங்க.
பார்க்கிங்ல போட்டு
எப்படி இருக்குது சசி எக்ஸ்பீரியன்ஸ்? ரிவர்ஸ் எடுத்தது, அந்த கட் பண்ணுறது ஆ ஈஸியாக இருக்குல்ல?
நல்லா இருந்துச்சு. ஆ இப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கு. ஆ
எப்போவுமே வந்து பயம் இருக்கக்கூடாது, டென்ஷன் இருக்கக்கூடாது, பதட்டம்ன்றதே இருக்கக்கூடாது டிரைவிங்கில். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு மிஷின். வீடியோ பார்க்குற உங்களுக்கு தான் இது வந்து ஒரு மிஷின் இந்த வண்டி. இதை வந்து கண்ட்ரோல் வந்து நம்ம தான் பண்ணணும். அது வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணுச்சுன்னா அது வந்து வேறு எதுலையாவது நெகட்டிவாக தான் போய் முடியும். அதனால் உங்கள் கையில் கண்ட்ரோல் இருக்குது. கான்சியஸாக நமக்கு வந்து இந்த ஒரு அருமையான வாய்ப்பு கிடச்சிருக்கு. எத்தனையோ பேர் வந்து சைக்கிள் கூட ஓட்ட தகுதி இல்லாமல் இருக்காங்க. நமக்கு கார் ஓட்டுறதுக்கான ஒரு லக்ஸரி கார் ஓட்டுறதுக்கான அந்த குவாலிஃபிகேஷன் கிடச்சிருக்கு, அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. அதை பயன்படுத்தி மைண்டை கான்சியஸாக வச்சு நம்ம வண்டி ஓட்டணும், சரியா?
ம்
ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் எல்லாருமே வண்டியில் உட்காந்துட்டோம். சசிகலாவுக்கு நான் எதுவுமே சொல்லிக் கொடுக்க போகிறதில்ல, அவங்கள தான் ட்ரை பண்ண போகிறாங்க. ஏதாவது டவுட்ஸ் வந்தால் மட்டும் தான் நான் சொல்ல போகிறேன். ஓகே சசி, போகலாமா?
ஓகே. ஓகே.
ஓகே சசி, ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படியே ரிவர்ஸ் எடுத்து கரெக்டாக போகணும் நம்ம.
ம்
ம் ஓகே, அப்படியே ரிவர்ஸ் எடுங்க பார்ப்போம். ரிவர்ஸ் கேமராவும் பார்த்துக்கலாம். ரொம்ப லெஃப்ட் போகிறீங்கன்னு நினைக்கிறேன். ஆ okay okay, correct. Cut பண்ணுங்க, கட் பண்ணுங்க சசி. ஆ அந்த பக்கம் கட் பண்ணாலும் நம்ம அப்படி தானே போகிறோம். ஆ சரி, ரைட் ரைட் கட் பண்ணுங்க. ஸ்பேஸ் இருக்கு, கட் பண்ணு கட் பண்ணு. பதட்டப்படக்கூடாது. வா வரலாம் வாங்க. இங்கே இங்கே இருக்கு பாரு, கேமராவில் தெரியுது பாரு. இது வரைக்கும் போகலாம். போதும் போதும். இப்போ லெஃப்ட் கட் பண்ணு, போதும். ஆஃப் பண்ணு. ஃபார்வர்ட் போட வேணாமா? இந்த பதட்டம் ஏன் வருது சசி, எனக்கு புரியல. எனக்கு ரிவர்ஸ் போதும் அளவு வந்துட்டோம். அப்போ டிரைவ் மோட்ல தானே போடணும். ஆ போகலாம் போங்க ஃபார்வர்டில். ரொம்ப ஆக்சிடென்ட் கொடுக்கக்கூடாது, பதட்டப்படக்கூடாது.
ம்
ரொம்ப ஆக்சிடென்ட் கொடுத்துட்டா வண்டி வந்து கண்ட்ரோல், நம்ம கண்ட்ரோல் மீறி போயிடும், சரியா?
சொல்லுங்க.
ஆ இப்போ லெஃப்ட் வாங்க. ஆ ஸ்ட்ரைட் பண்ணுங்க. ஆ அவ்வளோதான். ஸ்டேரிங் வந்து நான் சொல்லியிருக்கேன்ல, இதான் ஸ்ட்ரைட் பொசிஷன்.
ம்
இது வந்து இந்த கட்டு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா?
ம்
ஓகே, இப்போ ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருங்க பார்ப்போம்.
ரைட்டு கட் பண்ணுங்க சார். இங்கே இண்டிகேட்டர் போட்டு ம் இங்கேயே கட் பண்ணக்கூடாது, அங்கே போய் தான் கட் பண்ணணும். ம் போகலாம் போங்க. போய் தானே கட் பண்ணணும்னு சொன்னேன்.
ம்.
இங்கேயே கட் பண்ணால் அப்போ இங்கே வர வண்டிங்க எப்படி போவாங்க? ஓகே ஓகே இல்லை, உங்கள் அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது, லெஃப்ட் வாங்க. ம் ம் இப்போ ஸ்ட்ரைட் பண்ணுங்க. ஓகே போங்க, அப்படியே போங்க. ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டேரிங் வந்து ஸ்ட்ரைட் பண்ண. ஆ ஓகே, ஸ்ட்ரைட் ஆயிடுச்சா? இப்போ அப்படியே நேராக போங்க. இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஜங்ஷனில் வந்து நம்ம ஹாரன் கொடுக்கணும். வண்டியோ சைக்கிளோ குழந்தைங்களோ வருவாங்க, ஏன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா இல்லையா, அதனால் பரவாயில்ல.
ம்.
டே டூலேயே வந்து சசிகலா வந்து நல்லா ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போவுமே கார் ஓட்டுறவங்களையோ எந்த வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் அவங்க மோட்டிவேட் பண்ணணும். அவங்கள வந்து நெகட்டிவாக சொன்னால் அவங்களுக்கு வந்து அது மேலே இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் இது போயிட்டு அவங்களுக்கே ஒரு டிமோட்டிவேட் ஆகிடுவாங்க. அதனால் வந்து சரியாக ஓட்டுறாங்களோ இல்லையோ அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணோம். பட் சசிகலா வந்து உண்மையிலே நல்லா தான் ஓட்டுறாங்க டே டூலேயே. சசி இப்போ மெயின் ரோட்டில் ஓட்ட போகிறீங்க சரியா?
ஓகே.
நம்மளுடைய பாதுகாப்பு முக்கியம், எதிரில் வர வாகனங்களில் வரவங்களோட பாதுகாப்பு முக்கியம். அதை மனசில் வச்சுட்டு ஓட்டணும் சரியா?
ம்.
நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன், நீங்களே தான் ஓட்டணும். ம் இங்கே லெஃப்ட் கட் பண்ணோம், இண்டிகேட்டர் போட்டுக்கோங்க. இண்டிகேட்டர் போட்டாச்சு. அந்த பக்கம் பாருங்கள், வண்டி எதாவது வருதான்னு.
ஓகே.
வருதா?
ம். ஆ, வருது கார்.
ம் போகலாம். லெஃப்ட் கட் பண்ணுங்க. சைடு மிரரும் இந்த மிரரும் பார்த்துக்கணும்.
ம்.
ம் ம் போகலாம் போகலாம். பார்த்து அவங்க லெஃப்ட் சைடில் நடந்து வராங்க.
ம்.
ம் ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. ம் பதட்டப்படக்கூடாது சரியா?
ம். ம்.
ம் போகலாம். ம் போகலாம், அவ்வளோதான். ஆக்சிடென்ட் கொடுங்க. ஏன் ஸ்டேரிங் ஏன் அவ்வளோ பதட்டப்பட்டு?
இல்லை இல்லை, ஆ, நேராக போட்டேன்.
அதுதான் சசி, அப்படி பண்ணாலே போதும். இப்படி லைட்டாக மைல்டாக பண்ணணும் சரியா?
ம்.
நீங்கள் வந்து போட்டு ரெண்டு கை போட்டு ரொம்ப பதட்டப்பட வேணாம். ஆ இப்போ வண்டி ஸ்ட்ரைட்டாக போயிட்டுருக்கா, அவ்வளோதான்.
ம்.
வெரி குட். அப்படியே போயிட்டே இருங்க பார்ப்போம். நம்ம அந்த எல்என்டி பைபாஸ் ஜங்ஷன் வரைக்கும் போயிட்டு வரலாம்.
ம்.
ஓகேவா?
ம்.
இப்போ கான்ஃபிடன்ட் வந்துச்சா?
ஓகே.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
பயம் இருக்கும் உள்ளுக்குள்ள. இந்த லெஃப்ட் சைடு இந்த ரோட்ல மார்க் இருக்கு இல்லையா, ஒயிட் மார்க்கு, அந்த மார்க்கும் ரைட் சைடில் அந்த விட்டு விட்டு மார்க் பண்ணியிருக்காங்கல்ல, அது ரெண்டுத்துக்கு இடையில தான் நம்ம வண்டி போகணும் சரியா?
ம். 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 ஓகே.
இப்போ நீங்கள் வந்து அந்த ஒயிட் மார்க்கை விட்டு கீழே போயிட்டு இருக்கீங்க தெரியுதா?
ம். ஆ, ஓகே.
அப்படி போகக்கூடாது. அதுதான் நம்ம அந்த ஸ்டேரிங் கண்ட்ரோலுன்றது. ஸ்டேரிங் கண்ட்ரோலில் தான் விஷயம் இருக்குது. ஆக்சிடென்ட் கொடுத்துக்கிட்டே சசி கொஞ்சமாக வந்து ஸ்டேரிங் கண்ட்ரோல் பண்ணால் போதும். லெஃப்ட் ரைட்டு தேவையானப்போ நீங்கள் சும்மாவே ஸ்டேரிங் கண்ட்ரோல் லெஃப்ட் ரைட்டு பண்ணுறதால தான் வண்டி வந்து ரோடை விட்டு வேற எங்கேயும் போகுது.
ஓகே. ம்.
ம் என்ன சசி, ஆக்சிடென்ட் ரொம்ப ரொம்ப ஸ்பீடு போகுது. நான் பயந்துட்டேன். ரொம்ப லெஃப்ட் போகுது பாருங்க வண்டி. போகக்கூடாது அந்த மாதிரி. இப்போ நீங்கள் வந்து பிகினிங் ஸ்டேஜ் சசி, ஸ்பீடெல்லாம் ரொம்ப போகக்கூடாது.
ம்.
ஒரு இருபது பதினஞ்சு இருபது அந்த ஸ்பீடில் தான் போகணும். சரியா? நம்ம வந்து இந்த பார்க்கிங் இண்டிகேட்டர் போட்டால் பின்னாடி வரவங்களுக்கு ரொம்ப லெஃப்ட் போயிட்டு இருக்குது வண்டி. ஓகே, இப்போ வந்து சசிகலா வண்டியை ஓரம் கட்டியிருக்காங்க, லெஃப்ட் நிறுத்திருக்காங்க. நம்ம வந்து இங்கேருந்து வண்டி திருப்ப போகிறோம். ஒரு இது ஒரு மெயின் ரோடு தான். இங்கே வந்து வண்டியை கட் பண்ணி திரும்ப நம்ம வந்த ரோட்லேயே போக போகிறோம். ஓகேவா சசி? ரைட்டு தானே போக போகிறோம்.
ஆ.
ரைட்டு ஃபுல்லாக ஸ்டேரிங் கட் பண்ணிடுங்க. ஃபுல்லாக நம்ம கட் பண்ணுறதால இங்கே ஓகேவா?
ம்.
கட் பண்ணியாச்சு. இப்போது ரிவர்ஸில் சாரி ஆ டிவி டிரைவ் மோடில் போடுங்க. ஓகேவா?
ம்.
ஹேண்ட் பிரேக் எடுத்துருங்க. பிரேக்கில் கால் இருக்கட்டும்.
ம்.
ம் இப்போ கொஞ்சமாக மூவ் பண்ணுங்க பார்க்கலாம். இல்லை வருது, நிறுத்துங்க நிறுத்துங்க. சைடில் மிரரில் பாருங்கள், நீங்கள் திரும்பி பார்க்கணும்னு அவசியம் இல்லை.
ஆ, okay. Okay, okay. Okay.
ம் ரெண்டு பக்கமும் வண்டி, இந்த பக்கமும் பார்க்கணும், சைடு மிரர்லையும் பார்க்கணும். டூ வீலர் போட்டோம், ரெண்டு டூ வீலர் வந்துட்டுருக்கு.
ஆ.
ம் போகலாம் சசி. நீங்கள் கொஞ்சமாக மூவ் பண்ணுங்க, டூ வீலர் போயிடுவாங்க. கொஞ்சமாக மூவ் பண்ணுங்க. ஆ சரி, பிரேக் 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 அவர் போட்டோம். ஆ ஆ கட் பண்ணு கட் பண்ணுங்க. இப்போ வரல, டூ வீலர் வருது. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ, நிறுத்து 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 நிறுத்து. ம் கட் பண்ணுங்க சசி. ஸ்லோவா போகலாம் போங்க போகலாம் போங்க போகலாம் போங்க சசி. ஆக்சிடென்ட் கொடுங்க. ஊ ஊன்னு சொல்லிட்டே இருக்கீங்களே தவிர வண்டி நகர மாட்டேங்குது. ஸ்லோவாக ஆக்சிடென்ட் நிறைய கொடுத்துடக்கூடாது. டேர்னிங்கில் எப்போவுமே நம்ம வளைக்கும் போது வண்டி வேகமாக போயிடும். ஆ ஸ்ட்ரைட் பண்ணு ஸ்ட்ரைட் பண்ணு. Brake brake brake. ஏன் பதட்டம் ஸ்ட்ரைட் பண்ணும்போது சசி? போகலாம் போங்க போகலாம் போங்க போகலாம் போங்க. வண்டி அங்கே போகுது பாரு ரைட்டில். ரொம்ப ஸ்டேரிங் இது பண்ணு. இது பவர் ஸ்டேரிங் சசி, நான் சொல்லியிருக்கேன்ல. ஆ போகலாம் போங்க. ஸ்ட்ரைட் பண்ண. ஆ போகலாம் போங்க. ஓகேவா? அவ்வளோதான். சசி வந்து இந்த மெயின் ரோட்லேயே வண்டி திருப்பிட்டாங்க. இந்த ஸ்டேரிங் கண்ட்ரோலில் மட்டும் பதட்டம் வருது சசி, அது வரக்கூடாது.
ஓகே.
ஓகேவா? போகலாம் போங்க. ம் இப்போ ஸ்டேரிங் கண்ட்ரோலில் வந்துருச்சு வண்டி.
ம்.
வந்து க அந்த நான் சொன்ன மாதிரியே அந்த ஆ ஆக்சிடென்ட் அதிகமாக கொடுக்குறீங்க. எனக்கு இங்கே பக்கு பக்குன்னு இருக்குது இருபதுக்கு மேலே போகும்போது. ஏன் சசி என்ன விஷயம்னா, ஸ்பீடு ஆக்சிலேட்டர் அதிகமாக கொடுத்துட்டா வண்டி நம்ம கண்ட்ரோலில் இருக்காது.
Okay, okay.
அதுக்காக தான் சொல்கிறது, புரியுதா?
ம்.
ஸ்பீடாக வந்து போகக்கூடாது எடுத்த உடனே. இது வேற புது வண்டி, ஆட்டோமேட்டிக்கு. ஆக்சிடென்ட் கொடுத்தா போயிடும். இப்போ மேனுவல் கியர் கார்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா ஆஃப் ஆகிடும் வண்டி.
ம்.
இன்னொரு விஷயம், இன்னொன்று என்ன சொல்ல வந்தேன்னா, மேனுவல் கியர் காராக இருந்தால் இவ்வளோ ஈஸியாக ஓட்ட முடியாது சசி.
ஆமா.
டே டூலேயே வந்து மேனுவல் கியர் காராக இருந்தால் இன்னமும் அவங்களுக்கு அந்த கிளச் கண்ட்ரோல் வந்திருக்காது. அந்த ஃபஸ்ட்டு கியர் போட்டு போட்டு ஆஃப் பண்ணுறது இருக்கு இல்லையா, அது வந்து தொடர்ந்துகிட்டே இருந்திருக்கும். ஆட்டோ கியர்ன்றதால கொஞ்சம் எளிதாக வந்து மெயின் ரோட்லேயே ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க சசி. போகலாம் போகலாம் போங்க. அந்த பாலு ரெசிடென்சி அந்த ஏரியாவுக்கு போயிடலாம்.
ம்.
போயிட்டு அங்கேருந்து நான் நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். சரியா?
ம்.
ஓகே, இப்போது நம்ம வீடியோவோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். Part-1 வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பிகைனர் காரை பற்றி எதுவுமே தெரியாதவங்க டைரெக்டாக ஆட்டோமேட்டிக் கார் வந்து டிரைவிங் சீட்டில் உட்காந்து ஓட்டுறது எப்படி, எப்படி எளிதாக வந்து ஓட்டலாம் அப்படின்றத பார்த்தோம். அதே மாதிரி ப்ராக்டிக்கலாக சசிகலா வச்சு நான் உங்களுக்கு டெமோ காமிச்சேன். Part-1 அட்டகாசமாக வந்து எந்த வித தடங்களும் இல்லாமல் காரை வந்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ Part-2 video, இந்த வீடியோ நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, எப்படி வந்து தனியாக ஒரு உதவியாளரோட உதவி இல்லாமல் தனியாக அவங்களே வந்து எப்படி காரை ஓட்டுறது, எப்படி வந்து ஒரு மெயின் ரோட்லேருந்து ஒரு பிரிவு ரோட்டுக்குள்ளே வந்து ஒரு தெருவுக்குள்ளே எப்படி கட் பண்ணுறது, எந்த இடத்துல கட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். திரும்ப அதே மாதிரி ரிவர்ஸ் எப்படி வர்றது, வண்டியை போய் மெயின் ரோட்டில் போயிட்டு திருப்பிக்கிட்டு எப்படி வந்து நம்ம திரும்ப வந்த பாதையில் திரும்ப எப்படி வர்றதுன்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம். இந்த வீடியோவில் இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான டிரைவிங் அனுபவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலோ இல்லை உங்களுக்கு டிரைவிங் ரிலேட்டட் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம். நாங்கள் வந்து ஏதாவது மாற்றிக்கணும் அப்படின்றது உங்களுடைய கருத்துக்கள் தெரிவிக்கணும்னாலும் தாராளமாக கமெண்ட்டில் வந்து உங்களுடைய கருத்துக்கள் தெரிவிக்கலாம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். மீண்டும் இனிமையானதொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் ராஜா மற்றும் பலர்.
சசி மற்றும் பல.